Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று இந்த சங்கீதத்திலே வாசிக்கிறோம். தேவனுடைய பரிசுத்த நாமம் உயர்த்தப்படுவதாக. தாவீது அவனுக்கு உண்டான நெருக்கடியிலே விரோதிகளால் அவன் வளைக்கப்பட்டிருந்த பொழுது அவன் உடன்படிக்கையின் தேவனை பார்த்து அவன் சொல்லுகிறான், When I am surrounded by enemies, I reminded of the covenant with you. தேவனோடு இருக்கிற அந்த உடன்படிக்கை என்னை ஒரு நாளும் என்னை விட்டுவிடாது என்று அவன் சொல்லுகிறதை கவனிக்க வேண்டும். தேவன் நமக்கு கனத்தையும் கௌரவத்தையும் கொடுக்கிறவராயிருக்கிறார். இந்த உலகம் தற்பெருமை, வீண் பெருமைகள், அவருடைய செயல்பாடுகளின் மேன்மைகளை, only the achievements are counted in this world. இந்த உலகத்திலே புறம்பான மேன்மைகளை பேசுகிறார்கள். ஆனால் தாவீது இங்கே சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். தேவனுடைய மகிமை தான் எனக்கு மேன்மை என்று அவன் சொல்லுகிறான். நாம் தேவனுடைய மகிமையினாலே அணிவிக்கப்படுகிற பொழுது, அதை தரித்து கொள்ளுகிற பொழுது, தேவன் அதை நமக்கு கொடுக்கிற பொழுது, அதே நமக்கு பெரிய மேன்மையாய், கனமாய், கௌரவமாய் இருக்கிறது. நம் தலை நிமிர்ந்து வாழ தேவன் வழி செய்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் அவ்விதமாய் நெருக்கப்பட்டிருக்கிறீர்களா? குறைவுக்குள்ளே நீங்கள் கடந்து போகிறீர்களா? Don't worry, God's strength is a proven strength. Hallelujah. தேவன் அவ்விதமான ஒரு தயவை, இரக்கத்தை அவர் நமக்கு தயவு செய்து இருக்கிறார் என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் எல்லா பயத்துக்கும் நீங்கலாக்கி விட்டிருக்கிறார். ஆமென். அந்த கர்த்தருடைய மகிமையான இரக்கங்களுக்காய் நாம் நன்றி சொல்லுவோம். இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், என் மாமிசமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். இன்றைக்கு தேவன் உங்களுடைய பங்காய் இருக்கட்டும். உங்களுடைய நம்பிக்கையற்று போகிற பொழுது, உங்களுடைய உணர்வுகள் எல்லாம் உடைக்கப்படுகிற பொழுது, உங்களுடைய வாஞ்சைகள் எல்லாம் நிர்மூலமாகிற பொழுது, தேவனே நமக்கு பங்காய் இருக்கட்டும். ஆமென். தாவீதுடைய நிலைமையை பாருங்க. சங்கீதம் 38:10 அவர் சொல்லுகிறான், என் உள்ளம் குழம்பி அலைகிறது, என் பெலன் என்னை விட்டு விலகி என் கண்களின் ஒளி முதலாய் இல்லாமற் போய். God is your greater confidence. தேவனே உனக்கு நம்பிக்கையா இருக்கிறார். உங்களுடைய தலையை நிமிர செய்வார், உங்களை கனப்படுத்துவார், உங்களை கைவிட மாட்டார். நீங்க நம்பினதை கர்த்தர் செய்வார், காரியங்களை வாய்க்க பண்ணுவார். திடமனதா இருங்கள், தைரியமா இருங்கள். ஏசப்பா உங்களோடு கூட இருக்கிறார். நாம் செபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, உடைய மகிமையான இரக்கங்களுக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்.
நாங்கள் இந்த உலகத்திலே உம்முடைய மகிமையை கொண்டாடுவோம். அந்த மகிமையை எங்களுக்கு மேன்மையாய் எங்களை தலை நிமிர செய்கிறதுக்காய் நன்றி ராஜா. இன்றைக்கு உம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நம்பிக்கையிழந்து குழப்பங்கள், நெருக்கங்கள், ஆண்டவரே மனம் உடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக, பலப்படுத்துவீராக. நம்முடைய கரத்தினாலே மறைத்து ஆறுதல் படுத்தி நீர் இவர்களை கௌரவப்படுத்தி உடைய தலை நிமிர செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் வார்த்தைகளினாலே தேற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.